அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். கனடாவில் இடம்பெற்ற பயங்கர துப்பாக்கிச் சூட்டில் பலர் படுகாயம், பல தமிழர்களும் காயமடைந்திருப்பதாக தகவல். கனடா டொரண்டோ நகரில் இடம்பெற்ற கேளிக்கை விடுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 12 பேர் படுகாயமடைந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தற்போது செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இதில் 3 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் டொரண்டோவின் ஸ்கார்போரோ நகரத்தில் உள்ள டவுன் சென்டரில் உள்ள கேளிக்கை விடுதியில் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் அங்கு விரைந்த மீட்புப்படையினர் படுகாயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளித்து வருவதாகவும் சுமார் 12 பேருக்கு லேசானது முதல் பலத்த காயங்கள் ஏற்பட்டிருப்பதுடன் 3 பேர் மிக கடுமையான காயங்களுக்குள்ளாகி இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை நடத்திவிட்டு தப்பிய குற்றவாளி யார் என்பது இன்னும் அடையாளம் காணப்படாத நிலையில் அந்த குற்றவாளியை பிடிக்க அந்நாட்டு காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து டொரண்டோ ஆளுநர் ஒலிவியா சோப் கூறுகையில், இந்த துயர சம்பவத்தில் தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்திருப்பதுடன் கனடாவில் இவ்வாறான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை கட்டுப்படுத்துவதற்கு போலீசார் விசேட நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு தளபாடங்களை ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா வாங்கக்கூடாது, நேரடியாக அச்சுறுத்தியது அமெரிக்கா. ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா அதிகளவான இராணுவ தளவாடங்களை வாங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ரஷ்யாவை கைவிட்டுவிட்டு அமெரிக்காவிடம் இருந்து இராணுவ தளவாடங்களை இந்தியா வாங்க வேண்டும் என்று அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை மந்திரி கவாட் லுனிக் கூறியுள்ளார். இது தொடர்பாக அமெரிக்க வெளியுறவுத்துறை மந்திரி குவாட் லுனிக் பேசியதாவது, இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இராணுவ தளவாட வர்த்தகத்தில் வரலாற்று ரீதியிலான உறவு உள்ளது. ரஷ்யாவிடம் இருந்துதான் இந்தியா அதிகமான இராணுவ தளவாடங்களை வாங்கி குவித்து வருகின்றது. இதனை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்றோம். அத்தோடு ரஷ்யாவுக்கு மாற்றாக இந்தியாவுக்கு நவீன அமெரிக்க பாதுகாப்புத்துறை சார்ந்த தளவாடங்கள், ஆயுதங்களை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இதன் மூலம் இந்தியா அமெரிக்கா இடையிலான உறவு பலமானதாக அமையும் என குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே வரி விதிப்பு விவகாரத்தில் இந்தியா மீது தொடர் விமர்சனங்களை டொனால்ட் ட்ரம்ப் கூறி வரும் சூழ்நிலையில் ரஷ்ய இராணுவ தளபாடங்களை வாங்காமல் அமெரிக்க இராணுவ தளவாடங்களை வாங்க வேண்டும் என இந்தியாவை அமெரிக்கா நேரடியாக அச்சுறுத்தியிருப்பது இரண்டு நாட்டு உறவுகளில் விரிசல்களை ஏற்படுத்தலாம் என பலரும் தெரிவித்துள்ளார்கள். அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் திட்டம் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் நேரடியாக சென்று ஆய்வு.
அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களின் கட்டுமான திட்டங்களை அதிபர் கிம் ஜோன் நேரடியாக சென்று ஆய்வு செய்துள்ளார். வடகொரியா கண்டம் விட்டு கண்டம் பாயும் அணு ஆயுதங்களை தாங்கி செல்லும் ஏவுகணைகளை தொடர்ச்சியாக சோதனை செய்து உலக நாடுகளுக்கு அவ்வப்போது அதிர்ச்சி கொடுத்து வருகின்றது. மேலும் தங்கள் வசமுள்ள அணு ஆயுதங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் நடவடிக்கையிலும் வடகொரியா தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றது. இந்த நிலையில் வடகொரிய அதிபர் கிம் கப்பல் கட்டும் தளங்களுக்கு நேரில் சென்று அங்குள்ள கடற்படை கப்பல்கள் மற்றும் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களின் கட்டுமான திட்டங்களை நேரில் ஆய்வு செய்தார். அப்போது பேசிய அவர் கடற்படை சக்தியை வலுப்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்தும் வலியுறுத்தினார். மேலும் கடலால் சூழப்பட்ட நாட்டின் இறையாண்மைக்கு கடற்படை சக்தி மற்றும் அணு ஆயுதங்கள் மிகவும் முக்கியமானவை என வடகொரியா அதிபர் குறிப்பிட்டிருப்பதுடன் மேற்கத்திய நாடுகளின் அச்சுறுத்தல்களுக்கு வடகொரியா அடிபணியாதென தெரிவித்துள்ளார். அமெரிக்க அமைச்சரவை கூட்டத்தில் எலான் மஸ்க் அமெரிக்க வெளியுறவுத்துறை மந்திரியிடையே கடுமையான வாக்குவாதம். அமெரிக்காவில் அரசு ஊழியர்களை பதவி நீக்கம் செய்யும் நடவடிக்கைகளில் அதிபர் ட்ரம்ப் மற்றும் அரசாங்க திறன்துறை தலைவரான எலான் மஸ்க் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றார்கள். இது அமெரிக்காவில் பல்வேறுபட்ட துறையினரிடையே கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ட்ரம்ப் தலைமையில் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் அரசு ஊழியர்கள் பணி நீக்கம் தொடர்பாக வெளியுறவுத்துறை மந்திரி மார்க்கோ ரூபியோ எலன் மஸ்க் இடையே கடுமையான வார்த்தை மோதல் ஏற்பட்டது. ரூபியோ பெரிய அளவில் பணி நீக்கங்களை செய்யவில்லை என்று எலான் மஸ்க் கூறினார். இதற்கு ரூபியோ எதிர்ப்பு தெரிவித்து பேசினார். பின்னர் ட்ரம்ப் நிருபர்களிடம் கூறும்போது ரூபியோ எலான் மஸ்க் மோதல் எதுவும் நடைபெறவில்லை, அவர்கள் இருவரும் அற்புதமான வேலையை செய்து கொண்டிருப்பதாக குறிப்பிட்டார். பார்வையாளர்கள் பலரும் பார்த்திருக்க எலான் மஸ்க் வெளியுறவு மந்திரி நேரடியாக மோதும் வீடியோ காணொலிகள் வெளியாகிய சூழ்நிலையில் ட்ரம்ப் எந்தவொரு மோதலும் இடம்பெறவில்லை என ஊடகங்களிடம் தெரிவித்திருப்பது ட்ரம்பினுடைய பேச்சு தொடர்பிலும் பல்வேறுபட்ட கேள்விகளை எழுப்பியுள்ளது. சிரியாவில் பாதுகாப்பு படையினரான அல் ஆசாத் ஆதரவாளர்கள் மோதல் மற்றும் வன்முறையில் உயிரிழப்பு 600ஆக உயிரிழந்திருப்பதால் கடும் பதற்றம். சிரியாவில் முன்னாள் அதிபர் அல் ஆசாத் ஆதரவு படையினருக்கும் அங்கு ஆட்சியை புதிதாக கைப்பற்றியிருக்கும் அரசின் பாதுகாப்பு படையினருக்கும் இடையிலான மோதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 600ஐ கடந்துவிட்டதாக சிரியா உள்நாட்டுப் போரை கண்காணித்து வரும் மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. சிரியாவில் கடந்த ஆண்டு இறுதியில் அரசு படைகளுக்கு எதிராக HTS தலைமையில் கிளர்ச்சி படையினர் திடீர் தாக்குதல் நடத்தி வெகு வேகமாக முன்னேறி தலைநகர் டமாஸ்கஸை 2024 டிசம்பர் 8ஆம் தேதி கைப்பற்றினர். ஆட்சி இழந்த அதிபர் அல் ஆசாத் தனது குடும்பத்தினருடன் ரஷ்யா தப்பி சென்றார். அதனையடுத்து HTS கிளர்ச்சி படையின் தலைவர் அகமது அல் ஷாரா அந்நாட்டின் இடைக்கால அதிபராக கடந்த ஜனவரி 30 அறிவிக்கப்பட்டார்.
இந்நிலையில் சிரியாவில் கடந்த வியாழக்கிழமை முதல் புதிய அரசின் படையினருக்கும் அல் ஆசாத் ஆதரவு படைகளுக்கும் இடையே பயங்கரமான மோதல் வெடித்தது. இந்த மோதல் 2 நாட்களை கடந்தும் நீடித்து வருகின்றது. அல் ஆசாத் ஆதரவு படையினருக்கும் புதிய அரசு படையினருக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் சுமார் 600க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தமை பரபரப்பை ஏற்படுத்தியிருப்பதுடன் சிரியாவில் புதிய ஆட்சி ஆரம்பமானவுடன் சிரியாவில் ஆரம்பித்திருக்கக்கூடிய மிகப்பெரிய மோதலாக இது பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மத்திய கிழக்கு நாடான குவைத்தில் நேற்றைய தினம் சில மணி நேரத்துக்கு விமான சேவைகள் பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு பகுதியில் எண்ணெய் வளம் மிக்க சிறிய நாடான குவைத்தில் தரையிறங்க வேண்டிய விமானங்கள் அனைத்தும் வேறு இடங்களுக்கு திருப்பிவிடப்பட்டதாகவும் அந்நாட்டிலிருந்தும் விமானங்கள் இயக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான கண்காணிப்பு தரவுகளின்படி குவைத் நாட்டில் தரையிறங்க வேண்டிய விமானங்கள் திருப்பப்பட்டு அங்கிருந்து புறப்பட வேண்டிய விமானங்கள் தாமதமாக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. கடந்த சில நாட்களாக அந்நாட்டில் கனமழை பெய்து வரும் நிலையில் தொழில்நுட்ப கோளாறினால் விமான சேவை பாதிக்கப்பட்டதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இருப்பினும் சில மணி நேரம் கழித்து காலை 8 மணியளவில் விமான சேவை மீண்டும் தொடங்கியது. மேலும் குவைத் நகரத்தில் உள்ள சர்வதேச விமான நிலையம்தான் அந்நாட்டின் வான்வழி சேவைக்கு முக்கிய தளம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விமான சேவைகள் திடீரென நிறுத்தப்பட்டமையினால் அங்கு விமான நிலையத்தில் திரண்டிருந்த பயணிகள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கியதாகவும் கூறப்படுகின்றது. கனடாவின் புதிய பிரதமர் ஜார் விடைபெறுகின்றார் ஜஸ்டின் ட்ரூடோ. இன்று வெளியாகும் முக்கிய அறிவிப்பு. கனேடிய மக்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உருக்கமாக உரையாற்றியுள்ளார். புதிய பிரதமரை லிபரல் கட்சி இன்றைய தினம் அறிவிக்க உள்ள நிலையிலேயே தனது கடைசி உரையில் மக்களுக்கு ஜஸ்டின் ட்ரூடோ இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தனது பதவியை ராஜினாமா செய்வதாக கடந்த ஜனவரி மாதம் அறிவித்தார். லிபரல் கட்சியின் தலைவரான ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் கனடாவின் பிரதமராக பதவி வகித்து வருகின்றார். இந்நிலையில் கனடாவில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி மற்றும் பணவீக்கம், வேலைவாய்ப்பின்மை என்பவற்றை காரணம் காட்டி கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கைகள் அவரது கட்சிக்குள்ளேயே வலுத்து வந்தன. இதன் காரணமாக அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்திருந்தார். இந்நிலையில் கனடாவின் புதிய பிரதமரை ஆளும் லிபரல் கட்சி இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அறிவிக்க உள்ளது. தற்போது கனடாவின் இடைக்கால பிரதமராக ஜஸ்டின் ட்ரூடோவே செயல்பட்டு வருகின்றார். இந்த நிலையில் பதவி விலகுவதற்கு முன் செய்தியாளர்களை சந்தித்து தனது இறுதி உரையை ஜஸ்டின் ட்ரூடோ நிகழ்த்தினார். இதன்போது கனடா மக்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று அவர் உருக்கமாக உரையாற்றியுள்ளார். பிரதமர் அலுவலகத்தில் ஒவ்வொரு நாளும் நான் கனடா மக்களை முதன்மைப்படுத்தி அவர்களுக்காக உழைத்தேன். மக்களின் ஆதரவு எனக்கு இருக்கின்றது என்பதை உறுதி செய்துள்ளேன். மக்களுக்காக நாங்கள் இருக்கின்றோம் என்பதை உறுதியாக சொல்கின்றேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் உடைய தீர்மானத்திற்கு எதிராக எகிப்து தலைமையில் அரபு லீக் கூட்டம் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கான ஆதரவை மேலும் விரிவுபடுத்தும் வகையில் உலகின் 57 இஸ்லாமிய நாடுகள் அங்கம் வகிக்கும் இஸ்லாமிய ஒத்துழைப்பு கூட்டமைப்பு, அதாவது OIC, Saudi அரேபியாவில் ஒன்று கூடி முக்கியமான தீர்மானங்களை இயற்றியுள்ளார்கள். காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் ட்ரம்பினுடைய திட்டத்தை நிராகரித்தல், காசாவில் மக்கள் இருக்குமாறே காசாவை மீண்டும் மறுகட்டமைக்கும் எகிப்தினுடைய திட்டத்தை ஆதரித்தல், ஆக்கிரமிப்பு படைகள் காசா மற்றும் மேற்கு கரையிலிருந்தும் லெபனானிலிருந்தும் உடனடியாக வெளியேற வேண்டும் என பல்வேறுபட்ட அதிரடி தீர்மானங்களை நிறைவேற்றியுள்ளார்கள். ட்ரம்ப் மற்றும் ஸ்டேலின் திட்டத்தை நிராகரிக்கும் விதமாக காசா மக்களை வெளியேற்றாமலே காசா மீண்டும் கட்டியெழுப்பப்பட வேண்டும் என 57 இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணைந்து தீர்மானமாக நிறைவேற்றியுள்ளமை ட்ரம்ப் இஸ்ரேல் இடையில் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு ஏற்பட்டுள்ள மோதலை தெளிவுபடுத்தி இருப்பதாகவும், ட்ரம்பினுடைய திட்டத்திற்கு எந்த ஒரு ஐரோப்பிய மத்திய கிழக்கு நாட்டிலும் ஆதரவில்லாத சூழ்நிலையில் ட்ரம்பின் திட்டத்துக்கு எதிராக தற்போது பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, இங்கிலாந்து போன்ற நாடுகள் அரபுலக நாடுகளின் திட்டங்களை ஆதரிப்பதாக பகிரங்கமாக அறிவித்துள்ளார்கள். குறிப்பாக அரபு லீக் இஸ்லாமிய கூட்டமைப்பின் கூட்டங்கள் நிறைவு பெற்றுள்ள சூழ்நிலையில் காசாவை மீண்டும் கட்டியமைக்கும் அரபு லீக் திட்டம் சாதகமான அம்சங்களை ஏற்படுத்தும் என்றும் இதுவே காசா மக்களுக்கு நிரந்தர தீர்வை கொண்டு வரும் எனவும் ஐரோப்பிய நாடுகள் பலவும் தெரிவித்துள்ளமை அமெரிக்கா இஸ்ரேலை சர்வதேச அளவில் தனிமைப்படுத்தும் நிலை ஏற்பட்டிருப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஸ்கட்லாந்தில் உள்ள ட்ரம் டெர்ரன் பெரி கோல்ஃப் மைதானத்தை பாலஸ்தீனிய நடவடிக்கை என்ற எதிர்ப்பு குழு சேதப்படுத்தியிருப்பது ட்ரம்புக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்கட்லாந்தில் அமைந்துள்ள அயர் ஷார் மைதானத்தில் உள்ள ஒரு கட்டிடத்தில் சிவப்பு வண்ண பூச்சு பூசப்பட்டிருப்பதை காட்டும் புகைப்படங்களை பாலஸ்தீன நடவடிக்கை சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டது. இது ட்ரம்பின் உடைய கோல்ஃப் மற்றும் பண்ணை வீடென அறியப்பட்டுள்ளது. காசா விற்பனைக்கு இல்லை என்ற வாசகங்கள் ஒரு பச்சை நிறத்தில் தெளிக்கப்பட்டுள்ளன. அந்த வீட்டின் கட்டடம் முழுவதும் சிவப்பு மை, அதாவது பாலஸ்தீனர்களின் ரத்தத்தை குறிக்கும் வகையில் சிவப்பு மை தெளிக்கப்பட்டுள்ளது. மற்றொரு பச்சை நிறத்தில் தோண்டப்பட்ட இடங்களையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் ஒரு புகைப்படம் ட்ரம்ப் அமைப்புக்கு சொந்தமான ரிசார்ட்டில் சேதமடைந்த விளக்கு கம்பங்களை தெளிவாக காட்டுகின்றது. ஸ்கட்லாந்தில் பாலஸ்தீன ஆதரவாளர்கள் ட்ரம்பினுடைய வீட்டை சேதப்படுத்தியிருப்பதுடன் ட்ரம்பினுடைய வீடு முழுவதும் இரத்தத்தை குறிக்கும் வகையில் சிவப்பு மைகளை தெளித்திருப்பது ட்ரம்புக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இதேபோல லண்டனில் உள்ள பிக்பென் கோபுரத்தில் ஏறி உயரத்தில் ஒருவர் பாலஸ்தீன கொடியை அசைத்து பாலஸ்தீன மக்களுக்கான ஆதரவை தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.